புரட்டாசி மாதத்துக்கான மிகச்சிறந்த ஈஸி ஈவினிங் ஸ்நாக்ஸுங்க. நம்ம அசைவங்கள் எதுவும் எடுத்துக்கிறது இல்லை. அந்த தருணத்தில் எனக்கு மட்டுமல்ல பவுனம்மாவுக்கும் சேர்த்து தான். வேக வச்சு எடுத்திருந்தாலும் ஊற வச்சு, நைட்டு ஊற வச்சு காலையில் வேக வைக்கிறோம். 12 மணி நேரம் ஊறணும். முளைக்கிறதுக்கு கொஞ்ச நேரம் முன்னாடி இருக்கிற மாதிரி தருணத்தில் எடுத்துட்டு தண்ணியை வடிச்சிட்டு புது தண்ணி ஊற்றி வேக வச்சு எடுத்துருக்கோம். இப்படி ஊறினதை பக்குவமாக நல்லா மென்று எச்ச கலக்கி கூழ் மாதிரி சாப்பிடணும். டைமிங் ரொம்ப எடுத்துக்கணும். ஸோ இந்த நிலக்கடலை எடுத்துக்கிறதுல மிகச்சிறந்த ஒரு பலன் என்னன்னு கேட்டிங்கன்னா, மலச்சிக்கல் ஃப்ரீயாக பாத்ரூம் போகும். அதை பவுனம்மா நீங்களே சொல்லுங்கள் பார்ப்போம்.
இது சாப்பிட்டா நல்லா மலச்சிக்கல் இல்லாமல் ஃப்ரீயாக பாத்ரூம் போகுங்க. சாப்பிட்டு ஒரு 2 மணி நேரத்துலையே பாத்ரூம் வந்துடும்.
ஸோ நல்லா புரிஞ்சுங்க, வயதானவர்கள், மலச்சிக்கலால் பாதிக்கப்பட்டவர்கள் இருக்குதுன்னா, எங்கள் வீட்டில் எங்கள் அம்மாவுக்கு இருக்குது, பாட்டிக்கு இருக்குதுங்கிறவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரே ஒரு விஷயம், இந்த நிலக்கடலை ஒரு விவசாயியிடமிருந்து நேரடியாக வாங்கிட்டு வந்தது. பச்சையாக காட்டில் பறிக்கிறப்ப போய் 50 கிலோ வாங்கிட்டு வந்து வச்சு அதை நிழலில் உலர்த்தி, சரிங்களா, வேணுங்கிறப்ப தொளிச்சு தொளிச்சு பயன்படுத்திக்கிறோம். கடையில் வாங்கினது அல்ல. இந்த மாதிரி தேவைக்காக, இந்த மாதிரி புரட்டாசிக்கு பயன்படுத்துறதுக்காக நம்ம கடையில் வாங்குறதில்ல. மற்ற மாதங்களுக்கு ஓகே. இப்போது இதில் துளி அளவும் கலப்படம் இல்லாமலும் ரசாயன தெளிப்பு இல்லாமலும் நம்மளுக்கு கிடைக்கணும். ஏன்னா அசைவத்திலிருந்து எடுக்கக்கூடிய முழுமை பெற்ற புரதங்கள் எதுவும் இருக்காது இந்த புரட்டாசியில், சரிங்களா? ஸோ அதனால் இந்த அளவுக்கு தெளிவாக நம்ம தேர்ந்தெடுத்து பயன்படுத்தணும். ஸோ தெளிவாக பார்த்துக்குங்க, எந்த அளவுக்கு உப்பி நல்லா வெந்திருக்குதுன்னு. மிதமான சூட்டில் வேகணும், அதுதான் இங்கே விஷயம். போட்டு குக்கரில் வச்சு புஷ்ஷு புஷ்ஷுன்னு விசிலையும் விட்டுறக்கூடாது, ஹை பீமில் வச்சு கொளுத்து கொளுத்துன்னு கொளுத்துறக்கூடாது. ஸோ இது வேக வச்சு எடுக்கையில் என்ன பண்ணுங்க, இதிலிருந்து வெண்ணெய் வெளியே வர்ற மாதிரி மிதமான சூட்டில் வேக வச்சு எடுத்துட்டிங்கன்னா அந்த பித்தம்னு சொல்கிற பிரச்சனையும் இருக்காது. இல்லை இது இப்படியே அந்த வெண்ணெய் வெளியே வராத அளவுக்கு வேக வச்சு எடுக்கிற மாதிரி இருந்தால் பனங்கருப்பட்டியோ அச்சு வெல்லமோ மண்டை வெல்லமோ கடைசிக்கு கரும்பு சர்க்கரையோ சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள். அந்த பிரச்சனையிலேருந்தும் தீர்வு தரும். எங்கள் பாட்டி சாகிற வரைக்கும் அதை பயன்படுத்திகிட்டு இருந்ததுங்கிறத நினைவில் நிறுத்தி கொள்ளுங்கள்னு தாழ்மையோடு சொல்லிக்கிறேன். நான் உங்கள் GEMC குரு, உங்கள் பவுனம்மாவுடன்.